ரத்மலானையில் உள்ள பொருளாதார நிலையத்தின் சதொச களஞ்சியசாலைக்கு கொண்டுவரப்பட்ட சீனி கொள்கலனில் இருந்து இன்று மாலை கொக்கைன் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. சுமார் 160 கிலோகிராம் கொக்கைன் இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். கிடைத்த தகவல் ஒன்றின் பிரகாரம் நடத்திய தேடுதலின் போது இந்த போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். இது தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.
நீண்ட காலம் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் விடுவிக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர்களின் 42 படகுகளை மீள பொறுப்பேற்பதற்கான உரிய திகதியை தமிழக அதிகாரிகள் குறிப்பிடவில்லை என கடற்படை தெரிவித்துள்ளது.
தமிழக அதிகாரிகளின் பதில் கிடைத்தவுடன் விடுவிக்கப்பட்டுள்ள 42 படகுகளும் அவர்களிடம் கையளிக்கப்படும் என கடற்படையின் ஊடக பேச்சாளர் லெப்டினன்ட் கொமாண்டர் சமிந்த வலாக்குலகே குறிப்பிட்டார். இந்திய மீனவர்களின் 42 படகுகளை விடுவிப்பதற்கான அனைத்து சட்ட நடவடிக்கைகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் மேலும் கூறியுள்ளார். இலங்கையினால் விடுவிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்ட அனைத்து படகுகளும் ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. தலைமன்னார் மற்றும் காரைநகர் கடற்படை முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களின் படகுகளை இவ்வாறு விடுவிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இலங்கையில் கைப்பற்றப்பட்டுள்ள 42 இந்திய படகுகளை விடுவிக்க அரசாங்கம் எடுத்த தீர்மானம் தொடர்பில் வடபகுதி மீனவர்கள் இவ்வாறு கருத்து தெரிவித்தனர்.
இந்த படகுகள் ஒரு சில நாட்களுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக இந்த படகுகள் எங்களுடைய எல்லைக்குள்ள வரப்பட்டு இலங்கையின் கடற்பரப்பில் ஒரு சீரழிக்கப்பட்ட ஒரு சமுதாயத்தின் ஒரு சீரழிவு பலு மோசமாக இருந்தது. காரணம் என்னென்றால் இந்த இந்தியன் படகிலே இருந்துதான் இந்த போதைப் பொருளோ கஞ்சா வரப்பட்டு எங்கென்ற இடத்துல இருந்து ஒரு சிலர் அந்த போதைப்பொருள் கஞ்சாக்களை வேண்டி கொண்டு வந்து இங்கே பிசினஸும் கொண்டு வரப்படுற இடத்துல ஒரு கிழமையில 2-3 தரம் என்று கேள்விப்படுவோம். அங்க கஞ்சா பிடிபட்டது, இங்க தூள் பிடிபட்டது என்று கேள்விப்பட்டோம்.
அவைகளை விடுறது இப்ப ஓரளவுக்கு எங்களுக்கு ஒரு உடன்பாடு இல்லை. ஆனாலும் எங்களோட கடத்தொழில் அமைச்சர்கிட்ட வேண்டுகோளுக்கு நாங்க அதை முதல் கட்டமாக மன்னிப்போட ஒரு நிபந்தனையோட அவர்கள் விட்டு திரும்ப அந்த படகுகளை பிடிக்கிற படகுகளை விடாம செய்கிறது தான் எங்களோட நோக்கம்.